ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறோம்னா வரலட்சுமி விரத பிரசாதம் வந்து அவல் சக்கரை பொங்கல் தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு கப்பு வந்து அவல் எடுத்துக்கோங்க. இதில் முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து முந்திரி, ஏலக்காய், திராட்சை, அப்புறம் தேவையான கீ. ஒரு ஸ்பூன் அளவு கீ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பை நல்லா கழுவி அலம்பி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப் வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். அதே கப்பு எடுத்துக்கோங்க. இது வெந்து வரட்டும், மூடி வச்சுருவோம். அவல் வந்து நல்லா கழுவி அலம்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெலாம் வந்து வடிகட்டிட்டு அப்படியே வச்சிடலாம். இது வந்து பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே ஊறிடும். பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அவல் வந்து இதில் சேர்த்துருவோம். இது சீக்கிரமாக வெந்துடும். இது நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஒரு த்ரீ மினிட்ஸில் வெந்துடும். பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துக்கோங்க. வேணும்னா வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு கால் கப்பு வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சிட்டு இப்போ இதில் சேர்த்துருவோம். முந்திரியும் திராட்சையும் ஏலக்காவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ரொம்ப இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வானலியில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரியும் திராட்சையும் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன்.
முந்திரியை வறுத்துக்கலாம்.
திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அவல் பொங்கலில் சேர்த்துடலாம். அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன். இப்போ வடை போட வேண்டியது தான். இப்போ ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. நீங்களாம் பூஜை முடிச்சிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அருமையாக சூப்பர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வடை போட்டு எடுத்துக்கலாம். வடையை போட்டு எடுத்துடலாம். கோல்டன் ஃப்ரை ஆனோன்னு எடுத்துருவோம். அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவல் சக்கரை பொங்கல், வடை, அதுக்கப்புறமா வந்து சுழியன் வெண்பொங்கல். இப்போ நம்ம படைக்க வேண்டியதுதான். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.